Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை முழுமையாக நம்புகிறேன் அம்மா. எனக்கு சிறு அறிகுறி என் கண்ணிற்கு காட்டிவிடு அம்மா என்று இறைஞ்சிக் கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கையில் குறையில்லை கண்மணி. உன் மனம் போகும் பாதையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் கண்மணி. எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படுகிறாய், அது தப்பில்லை கண்மணி. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான். உன் வேண்டுதலை உன் அம்மா செவிசாய்க்கவில்லை என்று நினைக்கிறாய். நிச்சயம் நிறைவேறும். உன் அம்மா நடத்தி தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு, வீணாக்க மாட்டேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேள். இதை கேட்டு முடிக்கும் தருவாயில் உன் மனதில் உள்ள பாரங்கள் குறையும். உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். இன்று நீ என்னிடம் கேட்பது நிச்சயம் கிடைக்கும். இன்று காலையிலேயே உன் மனதில் உள்ள அழுத்தமான வேண்டுதல்கள் என் செவிகளில் வந்து சேர்ந்தது. எப்பொழுதும் உருக்கமான வேண்டுதல்களை வைக்கும் என் பிள்ளை இன்று அழுத்தமாக வைத்திருக்கிறாய். என் வேண்டுதலை நிறைவேற்றி தருவீர்களா அம்மா என்று என்னிடம் வருத்தத்துடன் கேட்கிறாய். நீ எவ்வளவு வருத்தப்பட்டாலும் நீ எனக்கு கை குழந்தைதான். சில காலமாக நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே சொல்லிக்கொண்டுதானே இருந்தாய். என்னவாயிற்று கண்மணி, இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய். உன் மனவேதனைகளும் உன் மனக்குழப்பங்களும் அதிகரித்து கொண்டு வருகிறது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உனக்கு கஷ்டங்கள் கொடுப்பவர்களுக்கு கர்மா என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் உனக்கு இழைக்கும் தீமைகளை வேறு யாரேனும் மூலமாக அவர்களுக்கு பெற கூறும். அன்பு குழந்தையே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ கர்மாவை கழிக்கும் போது யாரையும் தூற்றிவிடாதே. எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்துக்கொள். யாரையும் ஒருபோதும் பழிக்காதே. அதன் மூலம் உன் கர்மாவை மீண்டும் மீண்டும் நீடித்துக் கொள்ளாதே. நீ கஷ்டப்படும் போதும் கண்ணீர் விடும் போதும் உன் கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ மனமுடைந்து பழி சொற்களை பேசும்போது உன் கர்மா நீடித்து விடும். அவர்கள் செய்யும் செயலுக்கான வினையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசான மனம் தளர்ந்து விடுகிறாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்து விடுமா அம்மா என்று சந்தேகத்துடன் கேட்கிறாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டிருக்கிறது.
ஏதேனும் தவறாக நடந்துவிடுமா? இந்த பக்கம் நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டது. உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது எல்லாமே உன்னை வந்து சேரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலதாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தப்பாது. உன் வாழ்க்கையை வேறு யாராலும் தட்டி பறித்து கொள்ளவும் முடியாது. உன் வாழ்க்கையை வேறு எவராலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்தான் வாழ வேண்டும். உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீதான் நடத்த வேண்டும் என்பது போல உன் கர்ம வினைகளையும் நீதான் அனுபவித்தாக வேண்டும். சரி, இன்று இந்த நொடி உன் மனதில் என்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ அதில் ஒன்றை மட்டும் இப்பொழுதே என்னிடத்தில் கேள். அதை உனக்கு நிறைவேற்றி தந்து விடுகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையுடனே கேள், நிச்சயம் நிறைவேறும். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அதே போல என் வாக்கு என்றும் பொய்க்காது. நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. தைரியத்தோடு இரு செல்லமே. om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.